தயவுக்குறள் அதிகாரம் மருட்கை. ஐந்து. பொருளால் பொலியுற்று பொங்கு நிலை கண்ட மருளால் மறுவா மதி. பொருளால் பொலியுற்று பொங்கு நிலை கண்ட மருளால் மறுவா மதி. இவ்வுலகம் முற்றும் உருவப் பொருளால் விளங்குவது. அப்பொருளினிடத்து அழகு கவர்ச்சியால் மனம் ஈர்க்கப்பட்டு உண்மை காணாத நிலை மருட்கை என்று இங்கு கூறப்படுகின்றது. இம்மருட்சி கொண்ட உணர்வில் மதி ஒளியாகிய மெய்ஞானம் திகழ்வது இல்லை. ஆகையால் மனத்தில் தயாவிசார நிலை விளங்கும் போதுதான் புறப்பொருளின் கவர்ச்சி அறும், அகத்தில் அருள்மதி நிலவும். அருண்மதி வாழ்க என்பது அகவல். பொருளால் பொலிவு உற்று பொங்கு நிலை கண்ட மருளால் மறுவாது மெய்ஞானம் என்கின்ற மதி. தயவு.